மிகு திருமணி கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற தோழர்களுக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒத்த கருத்து அடிப்படையில் கலந்து ஏனைய சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், மாற்றுக் கட்சி தோழர்கள், பொது உடைமை இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு பிரச்சனை என்ன நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சமூக பொறுப்புல இருக்கோம். இந்த பாத்தீங்கன்னா இந்த கருப்பு உடை திராவிட கழக கூட்டத்துல இந்த உடை வந்து நானா விரும்பி போட்டுக்கல, எனக்கா திணிக்கப்பட்டது. இந்த உடைக்காகவே இந்த நிறத்துக்காகவே ஒரு தயங்கி தயங்கி இந்த கூட்டத்துக்கு பின்னாடி இருந்துட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்கு கூப்பிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த அக்கா கூட சொல்லியிருக்கு, என்னை இனிமே தமிழிலேயே இந்தி செய்ய கண் கூப்பிட கூட கோபம் வர்றது. ஒரு பக்கம் எச் ராஜா என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஜாதி ஆணவ படுகொலைக்கு காரணம் தோழர் திருமாவளவனும் தோழர் சுப. பாண்டியன் தான். ஒரு புது கட்டுக்கதையை அவிழ்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நம்ம எதையும் சிந்திக்க விடக்கூடாது என்பதற்காக மும்மொழி கொள்கையும் திணிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை நன்றாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு எப்படியாவது ஏதாவது வகையில் ஏதாவது பிரச்சனையை நாள்தோறும் இந்த தமிழ்நாட்டில் வெடித்துக் கொண்டிருக்க வேண்டும், அப்படி விதைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை இந்த தமிழ்நாட்டில் தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தெரியாமல் இங்க இருக்கின்ற நம் தோழர்களே அதுக்கு பலியாய் இருக்கிறார்கள். நம் தோழர்கள் என்று நாம் அழைப்பது நம்ம யாரெல்லாம் சூத்திரர்கள் படிக்க வேண்டும், யாரெல்லாம் இந்த கல்வி அறிவு பெற வேண்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் போராடினாரோ தந்தை பெரியார் இன்னைக்கு ஒண்ணுலே அந்த கூட இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு மாவட்ட பிஜேபியில இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில வெளியில நிறைய பேர் வந்துட்டாங்க, மகிழ்ச்சி. அதனால அவங்க ஒரு 5-10 நிமிடம் ஏன் இந்த திராவிட கழகம் போன்ற அமைப்புகள், தந்தை பெரியார் போன்ற தலைவர்கள் இந்த என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக போராடிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு சின்ன கருத்தை உள்வாங்கினாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இன்னைக்கு அப்படிதான் அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்ட பீகார் ஆகட்டும், மகாராஷ்டிரம் ஆகட்டும், இன்னும் சில மாவட்ட மாநிலங்கள்ல மொழிப்போர் பிரச்சனை அங்கே தூண்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை, கிட்டத்தட்ட அவுரங்கசீப் இறந்து 300 ஆண்டுகள் பழமையா எப்படியோ போயிடுச்சு. இப்ப அது அவுரங்கசீப்பை எடுக்கணும்னு ஒரு தூண்டுதல் பண்றாங்க. இப்படி நாள்தோறும் கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்ற மொத்த கருத்தின் அடிப்படையில் சதி கலவரங்களை ஏற்றிருக்கின்ற நிலையில் நாம் அவர்களை முறியடிக்கிறதுக்கு சரியான அமைப்பாக திராவிட கழகம் எங்களையும் வழிநடத்த செல்ல வேண்டும் என்று கேட்டு தாங்கள் நடத்துகிற அனைத்து கூட்டத்தையும் அத்தனை போராட்டத்தையும் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்ற உறுதியையும் தந்தை வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக முல்லை தமிழர் விடுதலை சக்திகள்.
இங்கே திராவிடர் கழகத்தின் சார்பிலும் மற்றும் தோழமை அமைப்புகள் சார்பிலும் கூடியிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய பெரும் சிறப்புமிக்க தோழர், நம்முடைய இந்த பகுதியில பாத்தீங்கன்னா எப்படி ஒரு 2 மாசம் அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு கருத்தியல் பரப்புரை நடத்தி கொண்டே இருப்பார். மக்களுக்கு கருத்தியல் சென்று கொள்ள வேண்டும், கருத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் சென்று கொண்டே இருப்பார். அந்த மிக சிறந்த தோழருக்கு நம்முடைய திராவிடர் கழகத்தின் சார்பில் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவரை மரியாதை செலுத்துகிறோம். தோழர் மோகன்ராம் அவர்கள் மேடைக்கு வரவும்.
இந்த கூட்டமானது கடந்த மாதம் 14ஆம் தேதி திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் 14 தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. அந்த 14 தீர்மானங்களையும் இங்கே விளக்கி பேச சிறப்பு பேச்சாளர் கழகத்தின் மூலமாக வந்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு நாம் போதுமான நேரத்தை தர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதை மனதில் வைத்து நாம் இங்கே பல்வேறு கூட்டங்களை நடத்தும் போது நம்முடைய கருத்துக்களை இங்கே மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்யலாம். ஆகவே அவர்களுக்கு வழிவிட்டு இந்த கூட்டம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சாதியை படைத்தவன் கடவுள் அல்ல, மனிதன். யாரெல்லாம் இந்தியாவில் பிசி எம்பிசி இல்லையோ, யாரெல்லாம் எஸ்சி எஸ்டி இல்லையோ, அவர்களை தவிர யார் இங்கே இருக்கின்றார்களோ அந்த அயோக்கியர்கள் தான் சாதி ஏற்றத்தாழ்வை இங்கே உருவாக்கினார்கள். அந்த அயோக்கியர்களுடைய அந்த தீய செயல்பாடுகளையும் கொள்கை கோட்பாடுகளையும் அறிந்து அவர்களை தோல் உரிக்க வேண்டிய அவசியம் திராவிட இனத்திற்கு இருக்கின்றது. ஆரிய இனத்தின் வரலாற்றை அறிந்து அவர்களை தோல் உரித்து காட்ட வேண்டிய அவசியமும் அவசரமும் திராவிட இனத்திற்கு இருக்கின்றது என்பதை மட்டும் இங்கே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
நன்றிங்க ஐயா.
தோழர் முல்லைத்தமிழன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நம்முடைய தோழர் சௌ சுந்தரமூர்த்தி அவர்கள், தமிழர் விடுதலை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், சமூக சிந்தனையாளர் ஐயா அவர்களை பேச அழைக்கின்றோம். தோழருக்கு நம்முடைய மாநில அமைப்பாளர் தோழர் பன்னீர்செல்வம் அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள்.
கிடலெங்கே தமிழர் நலம் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்ய என்பார் பாவேந்தர். இங்கே தமிழர் நலம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு நலமும் தமிழ் மொழியின் நலமும் அனைத்தும் சீர்கெட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே வீதி வீதியாக வீடு வீடாக பிரச்சாரம் செய்ய வேண்டிய சூழலில் நாம் இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்திய ஒன்றிய அரசும் பார்ப்பனிய கூட்டமும் செய்யும் அட்டூழியங்களை எடுத்துச் சொல்வதற்காக இங்கே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த மாதம் சிதம்பரத்திலே நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலே அங்கே நிறைவேற்றப்பட்ட 14 தீர்மானங்களில் விளக்குகின்ற வகையிலே இந்த பொதுக்குழு இந்த திருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்பார்ந்த தோழர்களே, அதிலே அந்த இரங்கல் தீர்மானம் தவிர்த்து எஞ்சிய 13 தீர்மானங்களும் இன்றைய தமிழ்நாட்டின் அரசியல் நிலைவழி போக்கை செம்மையாக கூறுகிறது. அந்த 13 தீர்மானத்தையும் நாம் படித்தாலே இன்றைய நிலை, தமிழ்நாட்டின் நிலை, தமிழர்களின் நிலை, தமிழ்நாட்டு கல்வியின் நிலை தெளிவாக புரிந்துவிடும். அன்பு தோழர்களே, ஒன்றிரண்டு தீர்மானங்களை மட்டும் உங்களிடம் தொட்டு காட்ட விரும்புகிறேன். இப்பொழுது உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அது பூணூல்களின் நீதிமன்றம் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார். அதன்படியே நீதிமன்றங்களின் வழியாகவே அநீதிகள் இங்கே இயற்றப்படுகின்றன. அந்த வழியிலே தற்பொழுது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்கிறது. நீங்கள் உயர்கல்வி இடஒதுக்கீட்டில் மாநிலங்களை பார்க்கக்கூடாது. அதாவது மருத்துவ கல்வி இருக்கு இல்லையா, அதுல வந்து நீங்க எம்எஸ் பண்றவங்க எல்லாம் வந்து நீங்க வந்து ஸ்டேட் லெவல்ல இருக்கிறவங்க அதெல்லாம் இது பண்ணணும். அது மத்திய பட்டியலுக்கு 50% இடம் கொடுத்துடுறாங்க, அது போக இருக்கிற 50%ஐயும் இது மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்குன்னு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தரமான ஒரு தீர்மானத்தை, ஒரு தீர்ப்பினை இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இப்ப யூஜிசி அப்படின்னு சொல்லி முன்னாடி எல்லாம் பல்கலைக்கழக நிதி குழு இருந்தது. இப்ப வந்து அதை வந்து மொத்தமா மத்திய அரசு எடுத்து போயிட்டு, யூனியன் கவர்மெண்ட் எடுத்து போயிட்டு என்ன பண்றான், ஒன்றிய அரசு அதுக்கு நிதி வழங்குற, நானே அதுக்கு ஒரு துணைவேந்தர்களை நியமிப்பேன் என்று முழு அதிகாரத்தையும் கல்வியிலிருந்து அவன் கையகப்படுத்திட்டு இருக்கான். கல்வியிலிருந்து தமிழர்களை அப்புறப்படுத்துவதற்காக தொடர்ச்சியான திட்டங்களை செய்திட்டு இருக்கான். இப்ப புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு எடுத்து வந்து மக்கள் மேல திணிச்சிட்டு இருக்கான். புதிய கல்விக் கொள்கைகளை அது என்னன்னா ரொம்ப அப்பட்டமா தெரியும், குழந்தைகளை கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தணும், இதுதான் அவனோட அடிப்படை வேலை. அது என்ன சொல்றா, 3ஆம் வகுப்புல ஒரு தேர்வு வைக்கும். அது யார் வைப்பா? வெளியில இருந்து ஒரு ஸ்கூல்ல இருந்து வந்து ஒரு வாத்தியார் இருப்பாரு. இந்த குழந்தை மூணாவது குழந்தை எவ்வளவு குழந்தை இருக்கும், 7 வயசு 8 வயசு குழந்தை 3ஆம் கிளாஸ் படிக்கும். அந்த குழந்தைக்கு எக்ஸாம் வைக்கிறதுக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுத போறேன், நமக்கு 10ஆம் கிளாஸ் பிள்ளையே பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது திக்கு திக்குன்னு போறான், அவ்வளவு கஷ்டப்படுறான். 3ஆம் கிளாஸ் குழந்தைக்கு அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த 3ஆம் கிளாஸ் குழந்தைக்கு ஏதோ ஒரு ஸ்கூல்ல இருந்து புதுசா ஒரு வாத்தியார் வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எழுத சொன்னா அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதுல படிக்கலையா, அடுத்து 5ஆம் கிளாஸ்ல ஒரு பொது தேர்வு, அதுலயும் அந்த குழந்தை தகுதியா இல்லையா, நீ என்ன பண்ண, அதை வந்து கூடயே தொழிற்கல்வி சேர்த்து கொடுத்த, அதுக்கும் இல்லையா 8ஆம் கிளாஸ் வை, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கலையா நீ அனுப்பிடாத, அதுக்கு நாங்க இருக்கிறோம். யாரு அதுக்கு இன்னொரு திட்டம் விஸ்வகர்மான்ட்டு, அதுக்கு உடனே உங்க குலத்தொழிலே செய்யட்டும். அது உங்க அப்பா நான் தச்சு வேலை செய்யறாரா, அந்த தச்சு வேலை இன்னும் டெவலப் பண்ணி செய்யட்டும், நாங்க 5 லட்ச ரூபா தரோம், அதுல 2 லட்ச ரூபா மானியம் வேற உனக்கு அப்படின்னு கல்வியிலிருந்து அப்புறப்படுத்துறாங்க. அதையும் மீறி நம்ம குழந்தைங்க படிச்சிருந்தா நீட்டு ஒவ்வொரு துறைக்கும் நம்ம பிஎஸ்சி எம்எஸ்சி கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு கூட தேசிய அளவில் அளவுகோல் பொது தேர்வுகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, நுழைவுத் தேர்வுகளை இது தகுதி தேர்வுகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னோட கல்லூரி, என்னோட மருத்துவக் கல்லூரிகள், நம்ம தமிழ்நாட்டு கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட கல்லூரிகள், நம்மளோட அரசு பணத்துல நம்மளோட தேவைக்காக உருவாக்கப்பட்ட கல்லூரிகளில் இது வந்து முழுக்க முழுக்க அதிகாரம் இருக்கிறது. அதனாலதான் தொடர்ச்சியா கேட்கிறோம், கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வந்து சேர வேண்டும். கல்வி மாநில பட்டியலுக்கு வருவதுதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும். தொடர்ச்சியான போராட்டம், இதுல இடஒதுக்கீடு கூட, இதுல கூட, அதுல கூட இல்ல, கல்வியை மாநில பட்டியலுக்கு உடனே எடுத்துட்டு வரணும், அதுக்கான உரிய வேலைகளை செய்யணும். அப்படி நம்ம ஒரு வேலைகளை செய்யவில்லை நான் சொல்றேன், நம்மளோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா புதுசா மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்புன்னு தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய செயல்களை தொடர்ச்சியா செய்துட்டு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு தொடர்ச்சியாக வஞ்சனை. அதாவது இப்போ சமக்ர சிக்ஷா அபியான் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுல 60% பணம் மத்திய ஒன்றிய அரசு தரணும், 40% தமிழ்நாடு அரசு தரணும். சமக்ர சிக்ஷா அபியான்னா என்னன்னா, இந்த இல்லம் தேடி கல்வி வழியா குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள், கணனி ஆசிரியர்கள், இது போன்ற ஆசிரியர்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். இவன் ஒண்ணு இவன் காசுல இருந்து கொடுக்கல, அத தமிழ்நாட்டுல இருந்து ஏறத்தாழ 6 லட்சம் கோடியை, எவ்வளவு 6 லட்சம் கோடியை ஒரு வருஷத்துக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கனிம வளங்கள் மூலமாகவும் தமிழ்நாட்டுல இருந்து களவாடிட்டு போயிட்டு நம்மளுக்கு எல்லா திட்டத்துக்கும் எல்லாத்துக்கும் பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் பாருங்க. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், எல்லாம் பிரதம மந்திரி பாருங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து அவன் கொடுக்குற மொத்த தொகையை 1,80,000 கோடி தான் எல்லா திட்டங்களுக்கும் சேர்த்து. அந்த அதாவது முன்ன நிதியமைச்சர் தெளிவாக சொல்லியிருந்தாரு, ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து வரியாக எடுத்துக்கொண்டு சென்று நமக்கு 29 பைசாவை திருப்பி தரான். அதுக்கு என்ன திட்டம் 29 பைசா அப்படியே கொடுத்ததில்ல, நீ இதுக்குதான் செலவு பண்ணணும், நான் சொல்ற மாதிரிதான் செலவு பண்ணணும். இப்போ ஒன்றிய அமைச்சர் எவ்வளவு தைரியமா சொல்றான் பாருங்க, நான் மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கிட்டா உனக்கு காசு கொடுப்பேன். இவரு அப்பா விட்டு காசை கொடுக்குற மாதிரி மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கிட்டா உனக்கு காசு கொடுப்பேன். அன்னைக்கு சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க, 10ஆம் தேதி அன்னைக்கு பேசுறான், இன்னும் கூட 20 நாள் இருக்கு, நீ கையெழுத்து போடு, இப்பவுமே கொடுக்குற. எந்த அயோக்கியத்தனமும் எவ்வளவு தைரியம் இருக்கு பாருங்க இந்த பார்ப்பன திமிரு. இந்த திமிரை அடக்கம். இதுதான் இன்னொரு தீர்மானம், முக்கியமான தீர்மானம். தோழர் பாதி சொன்னாரு தோழர், இந்த சிதம்பரம் கோவில் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களோட கோயில். அது எந்த மாதிரியான கோவிலோ தமிழர்களோட கோயில். அறியாமையோ அவர் அறிவு சார்ந்த ஏதோ கட்டினாங்க, தமிழர்களோட கோயில். ஆனால் இன்னைக்கு என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் அதை கையில எடுத்துக்கிட்டு அறநிலையத்துறையை கூட உள்ள விட மாட்டேன்றாங்க. அரசு அதிகாரிகளுக்கு அமைச்சரை மதிக்க மாட்டேன்றாங்க. அமைச்சர் போய் ஒண்ணு கேட்க முடியல. அந்த அளவுக்கு தீட்சிதர்கள் அதிகாரம் கொட்ட வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில அந்த கோயிலை வச்சுக்கிட்டு இந்து அறநிலைத்துறை உடனடியாக அதை கையகப்படுத்தணும், அவங்களை விரட்டணும். ஏறத்தாழ இன்னமும் எங்களோட கோயில் எங்களோட கோயில் போறவங்க அடிக்கிற வரைக்கும் அயோக்கியத்தனம் ரவுடித்தனம் அவ்வளவு பண்றாங்க தீட்சிதர்கள். அவர்கள் கையிலிருந்து இந்த கோயிலை இந்து அறநிலையத்துறை மீட்க வேண்டும். அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க, 6 கோடி ரூபாய் 2004 பகுதியில கொஞ்ச நாள் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருந்தது. அப்போ ஆண்டுக்கு 15 கோடி ரூபாய் வருமானம் வந்தது. இப்ப எவ்வளவு தெரியுமா வருது? வெறும் 73 லட்சம் ரூபாய் வருதுன்னு கணக்காங்க. இந்த அளவுக்கு அது திமிரு. அதனாலதான் நம்ம கோயில் கருவறையை பிடிச்சு வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க கொள்ளை அடிக்கிறது, அங்க இருந்து எல்லா அரசியலையும் அங்க நிர்ணயிக்கிறது, இது போன்ற வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைகள் எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக இது போன்ற கூட்டங்களை வீதிகள் தோறும் திண்ணைகள் தோறும் நடத்தணும். ஏனென்றால் இப்பொழுது இங்கே RSS வேறு வேறு பெயர்களில், பல்வேறு பெயர்களில், பல்வேறு தளங்களில், பல்வேறு நிறங்களில், பல்வேறு வடிவங்களில் நம்மிடையே புதுசு புதுசா நம்ம கூட இருந்தே முளைச்சிட்டு வரும். எத்தனை அமைப்புகள், சைவ பக்த சபான்னு சொல்றான், ராம் சேனான்றான், அனுமன் சேனான்றான், பாரத் இந்து முன்னணின்றான். முன்னாடி இந்து முன்னணி இருந்தது, RSS இருந்தது, நம்மளுக்கு தெரியும், விஸ்வ இந்து பரிஷத் இருந்தது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான அமைப்புகளின் மூலம் தமிழர்களை, தமிழ் மக்களை, நம் சொந்த சகோதரர்களை எடுபடிகளாக்கி கொண்டு இங்க மார்வாடி பனியா கூட்டம் இங்க பெரிய அளவுல ஆட்டம் போட்டுச்சு. இதுக்கு பின்னாடி இருக்க சக்தியாக இந்த மார்வாடி பனியா கூட்டங்கள் தான் இருக்கிறது. இதை அடையாளம் காண வேண்டும். இவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் நாம் பெரியாரியத்தை வீடுதோறும் வீதிதோறும் எடுத்து செல்ல வேண்டும். இது அவசியமும் கட்டாயமாக இருக்கிறது. இந்த வேலையை நாம் இப்பொழுது செய்யாமல் விட்டுவிட்டால் நம்மை பெரிய அடிமைத்தனம், நம்மளை எவ்வளவு ஒரு 2000 வருஷம் முன்னேற்றி எடுத்து வந்ததை இன்னும் ரொம்ப பின்னாடி தள்ளிடுவாங்க. நம்ம அடுத்த தலைமுறை, நம்ம பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் வாழக்கூடிய நாடு என்பது வெறும் நரகமாக அமைந்துவிடும். எனவே நாம் இன்று அவர்களுக்காக இங்கே வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நமக்காக தந்தை பெரியார் அவர்களும் ஏராளமான முன்னோர்கள் வேலை செய்து நம்மை ஒரு நல்ல மண்ணிலே பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலத்தை பாழ்படுத்த இங்கே RSS BJP பல்வேறு நிலைகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழர்களே அடியாட்களாகவும் எடுபிடிகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை அகற்றப்பட வேண்டும். இந்த ஆண்டு 3 நூற்றாண்டு விழா காணுகிறது. 3 இயக்கங்கள். ஒன்று சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா, சிந்து சமவெளி நாகரிகம், தமிழரின் தொன்மை நாகரிகம், அது அங்கே உள்ளது தமிழ் பண்பாடு என்று அறிவித்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் நூற்றாண்டு விழா. இன்னொன்று RSS உருவாகி நூற்றாண்டு விழா. தமிழர்களின் தொன்மையை எடுத்து எம்பி நாம் இன்னும் தமிழர்களை ஒன்றுபடுத்த கூட நம்மளால் இன்ன வரைக்கும் முடியவில்லை. இன்றும் நாம் சாதியாகவும் மதமாகவும் பிரிந்து கொண்டு இருக்கின்றோம். அத்தனை தொன்மைகளும் அத்தனை வளங்களும் அத்தனை பெருமைகளும் இருந்தாலும் கூட சுயமரியாதை இயக்கம் தோன்றி இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பின்னும் இங்கே RSS BJPயும் தலையெடுக்க முடிகிறது என்றால் அவர்கள் வீழ்ச்சி, அவர்களுடைய எழுச்சி என்பது பெரிய அளவிலே இருக்கிறது. நாம் என்றும் பெரிய பயணத்தை இங்கே தொடங்க வேண்டியிருக்கிறது. நாம் அமைப்பாக திரள்வோம். ஒன்றுபட்ட கருத்துள்ள அமைப்புகளை ஒன்றிணைத்து வீதிதோறும் பிரச்சாரம் செய்வோம். வாய்ப்புள்ள போதெல்லாம், வாய்ப்புள்ள தளங்களில் எல்லாம் நாம் கண்டிப்பாக ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து தமிழர்களுக்கான ஒரு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்க ஒன்றுபடுவோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு கருத்துரை எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் ஐயா திராவிடமணி அவர்கள் கருத்துரையை எடுத்துரைப்பார்.